அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். ஆயிரம் பூக்கள் மலரட்டும் உங்கள் வாழ்வில் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பேசலாம். ஆயிரம் பூக்கள் மலரட்டும்னா அவங்களுடைய வாழ்க்கையில் வசந்தமான நாளாக இருக்கும், பொற்காலமான நாளாக இருக்கும். மகிழ்ச்சி, அன்பு, பாசம், கருணை, சந்தோஷம், சொத்து, சுகம், அனைத்து விதமான நன்மைகளும் ஒரு ஜாதகருடைய வாழ்க்கையில் நடந்து குடும்பமே மகிழ்ச்சியில் திளைக்கக்கூடிய காலம், வசந்தம் வீசுகின்ற நாளம். அந்த காலகட்டம் தான் ஆயிரம் பூக்கள் மலரட்டும். இந்த மாதிரி அமைப்பு யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் இயற்கையாகவே 5, 9 பாவங்கள் ஆட்சியாக உச்சமாக இருந்து லக்னாதிபதியும் வலுவாக இருந்து 6, 8, 12 கிரகங்களே இல்லாமல் இருக்கும் பொழுது இந்த அமைப்பு ஜாதகருக்கு ஒரு உயரிய அந்தஸ்தை கொடுத்து விடுகிறது. ரெண்டாவது, சுபயோகங்களில் பிறந்திருந்தாலும் அவருடைய வாழ்க்கை தராதரம் நல்ல முறையில் தான் இருக்கும். அடிப்படையில் ஜாதக கொடுப்பனை என்பது 5, 9 பாவங்கள் பாதிக்கப்படாமல் லக்னாதிபதி நல்ல நிலைமையோடு இருந்தால் நிச்சயமாக ஜாதகர் வாழ்வில் வசந்தம் வீசும். அதற்கடுத்து 11ஆம் இடத்தில் யோகியோ கர்ணநாதனோ இருந்து லக்னாதிபதியுடன் சம்பந்தப்பட்டால் நிச்சயமாக இந்த ஜாதகருடைய வாழ்வில் ஆயிரம் பூக்கள் மலர்வது நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே வேண்டாம். இவை எல்லாமே பொதுவான பலன்கள் தான். இந்த அமைப்பு இருந்தால் ஜாதகருடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஆனால் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்களில் வேறுபாடு இருக்கும் என்ற அடிப்படை உண்மைகளையும் நாம் மறந்துவிடக்கூடாது. இந்த நிகழ்வு நடப்பதற்கு அவங்க ஜாதக ரீதியாக கிரக ரீதியாக நல்ல பலன்கள் கிடைக்க வேண்டும் என்பது அவர்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. இந்த அமைப்பு இருந்தால் வாழ்க்கை நல்லாயிருக்கும். உங்கள் ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும். நன்றி, வணக்கம்.